நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை உமையாக்களின் ஆட்சி இரண்டாவது தொகுப்பு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உமையா ஆட்சியின் தோற்றம். ஆம், நபி அவர்கள் பனு ஹாஷிம் குலத்தைச் சேர்ந்தவர் என்ற வகையில் இஸ்லாத்தின் பின்னால் இஸ்லாத்தின் வருகைக்கு பின்னர் ஹாஷிமிக்களின் செல்வாக்கு அதிகரித்த அதேவேளை உமையாக்களின் மதிப்பும் சரிந்து செல்லலாயிற்று. உமையாக்களில் ஒருவரான நபித்தோழர் உஸ்மான் ரலியல்லாஹு ஹலீஃபாவாக வந்தபோது உமையாக்கள் தாம் இழந்த செல்வாக்கை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வை பெற்றனர். ஹிஜ்ரி முப்பத்தைந்தில் ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டமையானது உமையாக்களின் உள்ளங்களில் கொழுந்து விட்டெறிந்து கொண்டிருந்த இந்த உணர்வுக்கு எண்ணெய் வார்ப்பதாய் அமைந்தது. சிரியாவின் மாகாண ஆளுநராக கடமையாற்றிய நபித்தோழர் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சித் திறனும் உமையா ஆட்சியின் தோற்றத்துக்கான பிறிதொரு காரணியாக அமைந்தது. ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் காலத்தில் உமையாக்கள் படிப்படியாக தம்மை பலப்படுத்திக் கொண்டனர். ஹலீஃபாவின் அந்தரங்க செயலாளர் மர்வான் தனக்கிருந்த அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி திரைமறைவில் நின்று உதவினார். இதனால் உமையாக்கள் உயர் பதவிகளை பெற்றுக் கொண்டனர். பிறிதொரு புறம் ஹலீஃபாவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஹலீஃபா கொலையுண்ட போது கொலையை சாதகமாக பயன்படுத்திய உமையாக்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தலைமையில் கிளர்ச்சி செய்து தமது இழந்து போன செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் தலைமைத்துவத்துக்காக போராடினர். இப்போராட்ட முயற்சியே உமையாக்களை அடுத்த இரு நூற்றாண்டுக்கான ஆட்சியில் அவர்கள் நாயகர்களாக ஆகினார்கள். நன்றி. அடுத்த தொடர் அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.